வணக்கம். இன்றைய mukkiya seithigal. குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. கடலூர், மயிலாடுதுறை, சேலம், நாமக்கல், தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், நாகை, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ரயில் பாதை மேம்பாட்டு பணி காரணமாக சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரத்தில் இடையிலான தடத்தில் இருபத்தி மூன்று மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்து சென்னை ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. தூத்துக்குடியில் உள்ள வ உ சி துறைமுகத்தை செப்டம்பர் ஐந்தாம் தேதி பொதுமக்கள் பார்வையிட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய தொழிற்தேர்வில் தனித் தேர்வர்களாக கலந்து கொள்ள நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை தெரிவித்துள்ளது. பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் ஒரு லட்சம் பட்டாக்கள் வழங்க இலக்கு நிர்ணயம் என்று அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பாரா ஒலிம்பிக்கில் பேட்மிண்டன் போட்டியில் வெண்கலம் வென்ற நித்யஸ்ரீ சிவன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வகுப்புகளுக்கு மாணவர்கள் வராமல் தேர்வெழுத வைக்கும் பிஎட் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்று ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வெளிமாநில தொழிலாளர்கள் குடும்ப அட்டை பெற விண்ணப்பிக்கலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கர்நாடகா அணையிலிருந்து காவிரி ஆற்றில் திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பதினாறாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை சிகாகோ நகருக்கு சென்றடைந்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக புருனே மற்றும் சிங்கப்பூரிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிதாக காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சீமான் அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்கின் விசாரணையை மேற்கொள்வதற்காக அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவிற்கு இரண்டு லட்சம் டன் பாசுமதி அல்லாத வெள்ளை அரிசியை ஏற்றுமதி செய்ய இந்தியா அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு தென்காசி மாவட்டத்தில் இன்று ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவசாயிகள் நலன் சார்ந்த ஏழு முக்கிய திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முதலமைச்சரின் அமெரிக்கா பயணத்தின் மூலம் இதுவரை ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் முதலீடு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் கட்டுமானப் பணிகளை முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சுங்கச்சாவடி கட்டணம் உயர்ந்தாலும் ஆம்னி பேருந்து கட்டணம் உயராது என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூன்று நாள் பயணமாக வருகின்ற எட்டாம் தேதி அமெரிக்கா புறப்படுகிறார். நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கியுள்ள தவெக கட்சியின் முதல் மாநாடு திட்டமிட்டபடி இருபத்தி மூன்றாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் உள்புகார் குழு அமைக்க தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வருகின்ற பதினான்காம் தேதியன்று தேமுதிகவின் முப்பெரும் விழாவாக தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கொண்டாடப்பட உள்ளது. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முறைப்படுத்தி நடத்த வேண்டும் என தொழிற்சங்கத்தினர் போக்குவரத்து துறை செயலருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.